ஓம் மகாலட்சுமியே போற்றி போற்றி. ஓம் மகாலட்சுமியே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரத்தை உனக்கு அள்ளி தரவே மகாலட்சுமி உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. யார் உனக்கு துன்பத்தை கொடுத்தாரோ அவர் இன்று நன்றாக இருப்பதை போன்ற தோற்றம் உனக்கு தெரியும். கெட்டதை செய்கின்ற அனைவரும் நன்றாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு பண பிரச்சனையும் இல்லை, அல்லது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக அவர்கள் வாழ்க்கையை நடத்துகிறார்கள். ஆனால் நல்லதையே செய்கின்ற நான் மட்டும் கஷ்டப்படுகின்றேன் என்று எரிச்சலோ கவலையோ படாதே தங்கமே. அவர்கள் காலையில் பூத்து மாலையில் வாடும் பூவை போன்றவர்கள். இப்பொழுது உள்ள மேன்மையிலிருந்து கீழே தள்ளப்படுவார்கள். நீயோ விருட்சத்தை போன்றவர். நீ ஆழ வேரூன்றி நிற்பாய். அநேக பேர் உன்னை ஏமாற்ற வந்தாலும் அயர்ந்து போகாதே. எத்தனை இழப்புகள் வந்தாலும் சோர்ந்து போகாதே. நான் ஆழமாக வேர்விட்டிருக்கும் விருட்சம் என்று சொல்லிக்கொள். நீ மலர்களை மட்டுமல்ல கனிகளையும் தரப்போகின்றாய். அதன் மூலம் வருகின்ற நன்மை பலருக்கும் பயனாக இருக்க போகின்றது. நாம் இன்று கஷ்டப்படுவதைப் போலத்தான் நம் எதிரில் இருப்பவரும் ஒரு நாள் துன்பத்தை அனுபவிக்கப் போகின்றார் என்பது உனக்கு தெரிந்துவிட்டால் நிச்சயமாக அவர்கள் மீது நீ கோபப்பட மாட்டாய். அவர்களின் மீது பரிதாபப்படுவாய். இன்று நான், நாளை நீ என்று உனக்குள் நீயே சொல்லிக் கொள்வாய். உனக்கு தவறு இழைத்தவரை பார்க்கும் பொழுது இவரும் தண்டனைக்கு தயாராகிறார் என்பதை தெளிவாக தெரிந்து அவருக்காக பரிதாபப்படு தங்கமே. இப்படி செய்யும் பொழுது எத்தகைய சூழ்நிலையிலும் நீ பாதிக்கப்பட மாட்டாய். ஏனெனில் அப்பொழுது உன் மனதை படிக்கின்ற நான் நிச்சயம் உனக்கான வெகுமதிகளை அள்ளி அள்ளி தருவேன். கவலைகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிடு தங்கமே. வாழ்க்கையில் நம்பிக்கையோடு எதிர்த்து நில். அப்பொழுதுதான் தடைகளை தகர்த்து வெற்றியடைய முடியும். அவர்கள் சந்தோஷமாக இருக்கின்றார்கள், நான் மட்டும் கஷ்டப்படுகின்றேன் என்ற எண்ணத்தை வளர்த்து கொள்ளாதே. அது எப்பொழுதும் ஆபத்து தான் கொடுக்கும். உனக்கான அதிர்ஷ்டம் உன்னை தேடி வந்துள்ளது. உனக்கு இந்த வேலை பிடிக்கவில்லை என்றால் இதைவிட முன்னேற்றம் அடையக்கூடிய வேலை உனக்கு வரப்போகின்றது. நீ இப்பொழுது செய்யும் வேலையிலிருந்து விடுபட நினைக்காதே. அங்கு உனக்கு நிச்சயம் நான் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பேன். என்னுடைய குரல் உன்னுடைய செவிகளில் கேட்கும். இது நாள் வரை நீ பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்தும் மறந்து போகும், மறைந்தும் போகும். அந்த கால இழப்புகள், ஏமாற்றங்கள் அனைத்தும் மறந்து போகும் அளவிற்கும் மறைந்து போகும் அளவிற்கும் மிக பெரிய அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரப்போகின்றது.
உன்னுடைய பலத்தை நீ முதலில் நம்பு. உன்னுள் இருக்கும் பலத்தை நீயே நம்பவில்லை எனில் வேறு யார் நம்புவது? நம்பிக்கையோடும் மன தைரியத்தோடும் நீ நிதானமாக யோசித்து செயல்படு. உன்னுடைய காரியங்கள் அனைத்தும் நிச்சயம் கைகூட போகின்றது. உன் காத்திருப்பு என்றும் வீண் போகாது. நீ என்னிடம் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் காரியங்களை விரைவில் நான் நிறைவேற்றப் போகின்றேன். ஏனெனில் உனக்கான நல்ல நேரம் இப்பொழுது வந்துவிட்டது தங்கமே. இனி நீ நிம்மதியுடன் வாழப்போகின்றாய். இனி உனக்கு நல்லதே நடக்கும். நான் இருக்கின்றேன். ஓம் மகாலட்சுமியே போற்றி போற்றி. ஓம் மகாலட்சுமியே போற்றி போற்றி.